Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, புரட்டாசி மாதத்தில் நான்வெஜ் சாப்பிட முடியலங்கிறவங்களுக்காக நான்வெஜ் சுவையில் மீல் மேக்கர் கிரேவி ஒன்று அருமையாக செஞ்சு காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி கிரேவி சுவாவால் மட்டும்தான் செய்ய முடியும். புரோட்டீன் அதிகம் உள்ள இந்த கிரேவியை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து தேவையான அளவு மீல் மேக்கரை எடுத்து நல்லா சுடுதண்ணியில் போட்டு அலசிட்டு மறுபடியும் பச்சை தண்ணியில் ரெண்டு வாட்டி அலசி நல்லா தண்ணியே இல்லாமல் புழிஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலி அடுப்பில் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றி ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு அந்த மிளகாத்தூள் கரிஞ்சு வரத்துக்குள்ளே நம்ம சுடுதண்ணியில் புழிஞ்சு வச்சுருக்கோம்ல அந்த மீல் மேக்கர் அதில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக உப்பு அது மேலால் கொஞ்சம் உப்பை தூவி விட்டு இந்த மிளகாவும் எண்ணெயும் அதில் பிறண்டு வர அளவுக்கு நல்லா சுருள சுருள கிண்டிக்கங்க. இது மாதிரி செஞ்சு கிரேவி சாப்பிட்டிங்கன்னா அந்த உப்பு காரம் எல்லாமே அதில் இறங்கி இருக்கும். அதனால் ஜூஸியாகவும் டேஸ்ட்டாகவும் சாப்பிட்றப்ப நான்வெஜ்ஜா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இருக்குங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். அதனால் நல்லா பெரட்டு பெரட்டு இந்த மாதிரி எண்ணெயில் மிளகாத்தூள் உப்போட பெரட்டி ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இதே வாணலி அடுப்பில் வச்சு தேவையான அளவு மறுபடியும் எண்ணெய் ஊற்றுங்க. ஓகேவா? எண்ணெய் ஊற்றி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அந்த கரம் மசாலா, அதை அந்த அந்த கறி குழம்புக்கு போடுவோம்ல அந்த வகையார பட்டை வகையெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சன்னமாக ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கிட்டு வெங்காயம் மட்டும் நல்லா கொஞ்சம் வதக்கணும். அதுக்கு கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி இந்த ஆயிலே கொஞ்சம் நல்லா வதங்கி வரணும் வெங்காயம். அப்போ தான் கிரேவி நல்லாயிருக்கும். இதுக்கு இடையில வந்து ரெண்டே ரெண்டு தக்காளி இந்த விதை பகுதியை எடுத்துட்டு மிக்சியில் அப்படியே ஜூஸியாக அரைச்சி வச்சுக்கோங்க தக்காளியை. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டை சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு சிம்லேயே அடுப்பை வச்சுட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கிங்க. ஓகேவா? காலையிலே பையனுக்கு லஞ்ச் ரெடி பண்ணிக்கிட்டு ஆஃபீஸ்க்கு ரெடி பண்ணிக்கிட்டே இந்த கிரேவியோட வீடியோவை நான் எடுக்கிறேன். ஏன்னா இப்போ புரட்டாசியில் வந்து ரொம்ப பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க நான்வெஜ் சாப்பிட முடியாமல். அவங்களுக்காகவே இந்த யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோ டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ தக்காளி அரைச்சி வச்சு பாருங்க மிக்சி ஜாரில், அந்த தக்காளியை மட்டும் ஊற்றிக்கங்க. ஊற்றிக்கிட்டு அதுவே கொதிக்க விட்டீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விடும். இப்போ வந்து புதினா இருக்குல்ல, புதினா கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் போட்டு அதை ஒரு வதக்க வதக்கி அந்த புதினா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த கிரேவியில் சாப்பிடல. அதனால் கொத்தமல்லி தலையும் புதினாவையும் கொஞ்சம் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. ஓகேவா? இப்போ வதக்கிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அந்த மசாலா ஐட்டத்தெல்லாம் சேர்த்துக்கலாம். அதில் எல்லா மசாலா ஐட்டம் தான் என்னென்ன மசாலா சேர்க்க போகிறோம் அப்படிங்கிறத கவனமாக பார்த்துக்கோங்க. அதனால் மறுபடியும் போட முடியாது, வீடியோவில் சொல்ல முடியாது அப்படிங்கிறப்ப ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் வந்து நடுவால் கீறிட்டு சேர்த்திங்கன்னா அந்த கிரேவியில் அந்த பச்சை மிளகாய் கிடக்கிறப்ப அதுவும் நல்லா இருக்குங்க. இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம், மங்களகரமாக இருக்கட்டும்னு. மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம், காரமாக இருக்கட்டும்னு. மல்லித்தூளில் வந்து எல்லா இந்த சோம்பு, சீரகம், கடலைப்பருப்பு எல்லாமே போட்டு அரைச்சிருப்போம். அதனால மல்லித்தூளையும் சேர்த்துக்கிறோம். எல்லா கலவையும் அதில் சோம்பு சீரகம்லாம் இருக்கிறதுனால சேர்த்துக்கிறோம். கரம் மசாலா சேர்க்காம எப்படிங்க செய்ய முடியும்? அதனால் கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறோம். இதுக்கு கலர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக காஷ்மீரி மிளகாத்தூளை கொண்டு வந்து இறக்கியாச்சு. கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? கலருக்காகவே இதை இறக்கி விட்டாச்சு. ஏன்னா கலர் பவுடர்லாம் போட்டால் உடம்புக்கு கெடுதி. இது காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காகவே கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. அதையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிக்கலாம். அப்போ தான் அந்த எண்ணெய் அதோட சேர்ந்து வரும். ஏற்கனவே நம்ம மிளகாத்தூள் வேறு மீல் மேக்கரில் போட்டிருக்கோம். அதனால் காரத்தை அந்த மாதிரி போட்டுட்டு மிளகாத்தூள் கரிஞ்சு வரதுக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அவங்கள கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இந்த ஸ்டேஜில் காரம் உப்பெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு சிம்லேயே வைங்க. நல்லா கொதிச்சுட்டு அவங்க கொஞ்சம் எண்ணெய் தெளிஞ்சு வருவாங்க. தக்க தக்கன்னு வெந்து அந்த எண்ணெய் தெளிஞ்சு வரும்போது ஒரே ஒரு ஸ்பூனு நல்ல கெட்டி தயிர், புளிப்புள்ளாத தயிராக சேர்த்துக்கிட்டு அந்த தயிர் சேர்த்தாதாங்க இன்னும் டேஸ்ட் வரும். அதனால் தயிரை சேர்த்துட்டு நல்லா கிண்டு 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 கிண்டுன்னு கிண்டிட்டு நம்ம ஏற்கனவே மீல் மேக்கர் உப்பும் மிளகாத்தூளும் போட்டு எண்ணெயில் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் எடுத்து போட்டு ஒரு கிண்டி கிண்டி இதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். ஏன்னா எல்லா மசாலா வாசனமும் ஒன்று சேர்ந்து இருக்குது. மேலே வெறும் மீல் மேக்கரை கொண்டே சேர்த்திங்கன்னா அது வெள்ளையாகவே கிடக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றப்ப ஜூஸியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு கொஞ்ச நேரம் சிம்லேயே வைங்க. அவங்க அப்படியே எண்ணெய் தெளிஞ்சு வருவாங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் என்ன சேர்க்குறோம், ஃபைனல் டச்சாக என்ன கொடுக்குறா சுபா அப்படிங்கிறதா மெயின். வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக அதை எடுத்துக்கோங்க. இது புரோட்டீன் அதிகமாக உள்ளது, குழந்தைங்கலேருந்து பெரிய வரைக்கும் கண்டிப்பாக கொடுக்கலாம். லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி கஸ்தூரி மெட்டி இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சோண்டு எடுத்து கையில் கசக்கிட்டு தூக்குனாதாங்க அதோட வாசனை வரும். சும்மா போடக்கூடாது. கசக்கிட்டு போட்டுட்டு கிரேவியை கிண்டி எடுத்து வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் கலர்ஃபுல்லாக இருக்குது. வெயில் உள்ளார வந்துக்கிட்டு இருக்குது சுபாவுக்கு. கிரேவி செம்ம டேஸ்ட்டாக கிரேவி செஞ்சு காமிச்சிட்டா சுபா. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இதை செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக நான்வெஜ்ஜோட சேர்ந்தது. ஓகே பாய், நன்றி, வணக்கம்.